வருது, 6 பேர் வருது. உங்கள் வீடு தெற்கு வடக்கு வாசல், இது ரோடு, இது ரோடு. இந்த ரோட்டில் கிழக்கு மேற்கு ரோடு. நீங்கள் குடியிருக்கிற வீடு தெற்கு வடக்கு வாசல் தெரியுதா? தெற்கு வடக்கு வாசல். ரெண்டாவது மனை.
ஆமாடா, இப்போ இருக்கிறது ரெண்டாவது.
இப்போ நீங்கள் இருக்கிறது ரெண்டாவது மனை.
ரெண்டாவது மனை தான்.
அப்போ உங்களுடைய மாமனாரோட பிறப்புல 5 பேர் வருது.
சரி.
வருது. உங்கள் வீட்டுக்காரோட பிறப்புல 3 பேர் வருது. எப்படி?
ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
உங்கள் வீட்டுக்காரோட பிறப்பு 3, உங்களோட பிறப்பு 6. நீங்கள் பிறந்த வீடு கிழக்கு மேற்கு வாசப்படி. உங்கள் வீட்டுக்கும் பின்புறம் குளம், தென்னட பக்கம் மாடி வீடு, அதுக்கு மேலாண்ட கொல்லை மாடி வீடு, வடவண்ட பக்கம் ஆறு, வடக்காலம் ஆறு, கிழக்க ரோடு, வேலை முடியுது. ரெண்டாவது, உங்களை திருமணம் பண்ணி கொடுத்தது விருப்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டது. விருப்பம்னா காதலிச்சு லவ் பண்ணி சைட் அடிச்சு, எங்கே அடிச்சாலும் எனக்கு தெரியாது, கல்யாணம் முடிச்சிட்டு உங்களுக்கு பிறந்த குழந்தை 3 கோடி வருது, 2 தான் நிற்க, 3 கோடி வருது, ஒன்று கலைஞ்சிருச்சு தெரியுதா? ஒரு புள்ள இருக்குது. வீட்டுக்காரு நல்ல முறையில் கவர்மெண்ட் வண்டி ஓட்டியிருக்காரு. ஆனால் இடையில அவர் அந்த வண்டியை விட்டுட்டார். ஆனால் 2 இடத்துல வயல் காடு வருது. ரெண்டு இடத்துல வயக்காடு வருது. ஒரு இடத்துல தரிசி மனை வருது. தரிசி மனைனா உங்களுக்கு பூர்வீகமாக ஒரு மனைக்கட்டு தனியாக இருக்குது. அது பெரிய மாமனார் மனையோ சின்ன மாமனார் மனையோ. உங்கள் வீட்டுக்காரர் 2 முறை அடிபட்டிருக்கார். ஒரு முறை அவர் ஓட்டி வந்த வண்டி இல்லை ஒரு சிக்கல். அடுத்த நட அவரே ஒரு பைக்கில் இருந்து ஒரு அடிபட்டிருக்கார்.
நாங்கள் 2 பேரும்
2 பேருமே அடிபட்டிருக்கீங்க பைக்கில் இருந்து. அடுத்தபடியாக அவருக்கு இடையில கண்ணில் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த கண்ணில் காயம் ஏற்பட்டிருக்கு, கொஞ்ச நாள் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக அவங்களோட பிறந்தவர்கள் தாய் வழி மாமா உறவு அதிகம் வரல. உங்கள் புருஷனோட பிறந்த தாய் வழி மாமா வரல, பகையாக போயிட்டாங்க. அந்த மண்ணு மனை வீடு வாசல் பிரச்சனையில் உங்கள் வீட்டுக்கும் கிழக்க ஒரு நபர் காலாகாலமாக உங்கள் தவறான நோக்கமாகவும் அந்த மனக்கட்டை வெளியேற்றணும் வச்சுக்கப்படாதுங்கிற அளவில் உங்கள் வீட்டில் திருடணும், பத்திரத்தை திருடணும், பணத்தை திருடணும். உங்களை திருட பார்த்தா முடியலை. இதுதான் உண்மை. இதுக்கு இடையில உங்கள் குடும்பம் வந்து தொடர்ந்து தென்னாட்டில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. தென்னாடுனா உங்களுக்கு புரியும், போகிற இடம் சொல்லாமல் சொல்லியிருக்கேன். அங்கெல்லாம் போனீங்க வந்தியா, ஓரளவு குடும்பம் படியேறி வந்துச்சு. இடை காலத்தில் போட்ட மனை நின்று போச்சு, வீடு கட்ட முடியலை. இப்போ போட்ட மனை நின்று போச்சு, வீடு கட்ட முடியல. இதுக்கு இடையில காசு பணம் விரயம், கடன் நெருக்கடி, மனக்குழப்பம், உடல்நல பாதிப்பு, உங்களுக்கு இடுப்பு வலி, முழங்கால் வலி, அடிவயிறு பிரட்டல், வயிற்று பிரட்டல், வயிற்று வலி, ஒமட்டல், கழுத்து புரடி வலி, கை கால் அசதி, சோர்வு, அடிக்கடி இரவில் தூக்கம் இல்லாதது, எவ்வளோ கொடுத்தாலும் 2 இட்லிக்கு மேலே வாங்காது, இந்த மாதிரி இருக்குது. தொடர்பாக உங்களுக்கு 13 வருடங்களாகவே மண்ணு மன வீடு வாச சௌகரியம் இல்லை, கணவன் மனைவி சௌகரியம் இல்லை. இடைக்காலத்தில் உங்கள் மாமனார் குடும்பங்கள் நெருக்கடி கொடுத்துச்சு, பல வகை எதிர்ப்பும் செஞ்சிச்சு. இதையெல்லாம் கடந்து குடும்பம் பண்ணி வந்துட்டீங்க. இருந்தும் மேலே இனிமேலுக்கு வளர்ச்சி அடையும், வாழ்வுக்கு வழி கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், எதிர்பார்க்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியும் குடும்பத்துடைய ஒற்றுமையும் கிடைக்கும். ஆனால் அடிக்கடி ஒரு வாரத்துக்கு 2 சண்டை உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே வர்றதா காட்டுது. பொய்யா உண்மையா?
அது பொருளாதாரத்தில் சண்டை.
பொருளாதாரத்தினால தான் சண்டை வருமா?
ம்.
என் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராதா?
அந்த சண்டையெல்லாம் வராது.
அந்த சண்டையெல்லாம் வரவே வராதா? உங்கள் வீட்டுக்காரனை கூப்பிட்டு கேட்டுக்கிறேன், பேசாமல் இருக்கு.
கேளுங்க.
சரி, பொருளாதாரத்தில் சண்டை வருதுன்னா எங்கிட்டாச்சும் கொடுக்குற இடத்துல ஒரு 50 லட்சம் வாங்கிட்டு ஓடியாந்துட வேண்டியது தானே? ஆ சரி. இதுக்கடையில் நீங்கள் இருக்கிற மனம் நல்லா இருக்குது.
ம்.
ஏன்னா உங்கள் வீட்டுக்கும் வடவண்ட பக்கமாக ஒரு பெரிய ஆலயம், அம்பாளுடைய ஆலயம், பக்கத்தில் ஒரு குளம், அது கிழக்கு முகமாக இருக்குது.
ம். ம். ம்.
அந்த மாடி கட்டணம் பெரிய ஆலயம்.
ம்.
அதுக்கும் வடவண்ட பக்கமாக ஒரு குளம் இருக்குது. அதுக்கும் வடமேற்கில் மூங்கி குத்து, நேர் வடக்கு ஒரு ரோடு அப்படி போகுது, கிழக்கு ஒரு ரோடு தெற்கு வடக்கில் போகுது.
ம். ம்.
உங்கள் எதிரி உங்கள் வீட்டுக்கு தென்கிழக்கில் இப்படி இருக்கிறான்.
ம்.
கிழக்கு பார்த்த வாசப்படியில் கட்டையா, மூஞ்சி ரவுண்டில், மூக்க புடைச்சாப்புல, முடி ஏற்றி சீவிக்கிட்டு கொஞ்சம் தவறான வழிகளில் உள்ளவன், நல்ல மனக்கொள்கை உள்ளவன் இல்லை.
ம். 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 ம்.
உங்களை பார்த்தாலும் நேராக பார்க்க மாட்டான், சைடாக தான் பார்ப்பான். இந்த மாதிரி எதிரிகள் 3 எதிரி, ஒரு பொம்பளை ஒன்று, என்ன ஒரு பையன் ஒன்று, ஒன்று.
ம். ம்.
இதுக்கு இடையில இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வண்டி வாகனம் உழுவக்கூடாது, மண்ணு மனையில் வளரக்கூடாது, யாரும் உங்களில் வந்து ஒரு வாகனம் வச்சு ஓட்டப்படாது, உங்கள் வீட்டு வாகனத்தையே ஓட்டப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து கலைச்சி எதுவும் இல்லாமல் உங்கள் குடும்பம் இன்றைக்கி பொருளாதாரத்தில் நெருக்கடியாகவும், கணவனைக்குள்ள கரைச்சலாகவும், மாமா மச்சின மாமனார் வழி உறவுகளில் பிரிவாகவும், உங்கள் நாத்தனாங்க எல்லாம் உங்களுக்கு காசு கொடுக்காம ஏமாத்துறது மாதிரி காட்டுது.
ம்.
வேற என்ன கேட்கணும்?
அதான் வண்டிக்கு டிரைவர் வரமாட்றான். ஏற்கனவே இருந்தான்.
வண்டிக்கு டிரைவர் வரணும். ஆ சரி, வண்டிக்கு டிரைவர் வரணும்.
ஏற்கனவே இருந்தபடி.
3 நாளையில் வருவாம்மா.
ம்.
டிரைவர் தான் சண்டை வளர்த்துட்டு ஓடி தானே.
ம்.
ஆமாம், இதை உள்ளது. அடுத்தது என்ன கேட்கணும்?
கடன் வீடு கட்டணும்.
வீடு கட்டணும்.
ம்.
சரி, ஏற்பாடு ஆகிடும், வீடெல்லாம் கிளம்பும், அதில் ஒன்றும் ஆச்சுவான்னு இல்லை. ரெண்டாவது, ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கேஸு 5 நடம் நடந்திருக்கு போலீஸ் ஸ்டேஷனில்.
ம். ம்.
ரெண்டாவது, இடையில உங்கள் வீட்டுக்காரர் சம்மந்தமாக ஒரு பிரச்சனை நடந்திருக்கு.
ம்.
5 முறை மொத்தத்தில் காட்டுது.
ம்.
மொத்தம் உங்கள் குடும்பத்தில் இருந்த கஷ்ட நஷ்டம்லாம் வெளியேறி நல்லபடியாக மீண்டும் வளர்ந்து வாழ்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்க தயார். என்ன கேட்கணும்?
வேறு ஒன்றும் வேண்டாம்.
வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேசினதே காதில் விழுவலை.
ம்.
ம்.